பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சதஜிதூன ஆகரீன யுரீதூன யஅமனூக்கும் வ யஅமனூ கௌமகும் குல்லமா ருத்து இலல் ஃபித்னதி உர்கிசூ ஃபீஹா ஃபஇல்லம் யஅதஸிலூக்கும் குல்லமா ருத்து இலல் ஃபித்னதி உர்கிசூ ஃபீஹா ஃபஇல்லம் யஅதஸிலூக்கும் வ யுல்கு இலைக்குமுஸ் ஸலம வ யகுஃபு ஐதியகும் ஃபஹுதூஹும் வக்துலூஹும் ஹைசு சகிஃப்துமூஹும் வ உலாயிக ஜஅல்னா லக்கும் அலைஹிம் சுல்தானம் முபீனா. சதஜிதூன ஆகரீன, வஜத யஜிது யஜிதானி யஜிதூன என்னமா தஜிது தஜிதானி தஜிதூன. இந்த சீன் வந்து இஸ்திக்பால குறிக்கும். சதஜிதூன ஆகரீன இனிமேல் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், காண்பீர்கள். ஆகரீன வேறு சிலரை, வேறு சிலரை நீங்கள் காண்பீர்கள். அப்ப வேறு சிலரை நீங்கள் காண்பீர்கள். யுரீதூன அவர்கள் விரும்புவார்கள், நாடுவார்கள். கருத்தர்த்தம் விரும்புவார்கள். ஐ யஅமனூக்கும், அமன யஅமனு, யஅமனானி யஅமனூன. இந்த அண்ணு வர்றதுனால யஅமனூனோட நூன் போயிடுச்சு. அமன அப்படின்னா பாதுகாப்பு பெற்றான். ஐ யஅமனூக்கும் உங்களிடத்திலே பாதுகாப்பு பெறுவதை அவர்கள் விரும்புகிறார்கள், விரும்புவார்கள். அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வராதவங்கம்மா. முஸ்லீம்கள்ட்ட வந்து என்ன செய்வாங்க? முஸ்லீம்களே நாங்கள் உங்களுக்கு எந்த தொல்லையும் தரமாட்டோம், நீங்கள் எங்களுக்கு என்ன செய்யணும், பாதுகாப்பு தரணும் அப்படின்னு முஸ்லீம்கள்ட்ட வந்து என்ன செய்வாங்களாம், பாதுகாப்பு பெறுவதை விரும்புவார்கள். அதே நேரத்தில் தங்கள் மதத்தை சார்ந்த தங்கள் கூட்டத்தாரிடம் சென்று அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, மூமின்கள்ட்ட வந்து நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு தாங்க, அதே நேரத்தில் அவங்களுடைய மதத்தாரிடம் சென்று நீங்களும் எங்களுக்கு என்ன செய்யுங்க, பாதுகாப்பு தாங்க அப்படின்னு என்ன செய்வாங்கம்மா, கேட்பாங்க. அதாவது இங்கேயும் சமாதானத்தை விரும்புவார்கள், தங்கள் சமுதாயத்திலும் என்ன செய்வாங்க.
அங்கேயும் சமாதானம் சமாதானம்.
ஆனா அதே நேரத்தில் ஒரு கலகத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் முஸ்லீம்களை மறந்துட்டு தான் கூட்டத்தாரோடு சேர்ந்து முஸ்லீம்கள் மேல என்ன செய்வாங்க, கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டுருவாங்க. ஏமா கலவரம்னு வரும்பொழுது எங்க சாடிடுவான், தங்கள் சமுதாயத்தோடு சேர்ந்துக்கிட்டு என்ன செய்வாங்கம்மா, முஸ்லீம்களை தாக்குவதற்காக அவர்கள் தயாராகி விடுவார்கள்.
பாருங்க, சதஜிதூன ஆகரீன, சிலரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். யுரீதூன, அவர்கள் விரும்புகின்றார்கள். ஐ யஅமனூக்கும், உங்களிடத்தில் பாதுகாப்பை அவர்கள் விரும்புகிறார்கள். இன்னும் யௌமனு கௌமகும், தாங்கள் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்திலும் அவர்கள் என்ன செய்யறாங்க? பாதுகாப்பை விரும்புகின்றார்கள். ஏன்னா இங்கேயும் அடி விழக்கூடாது, நம்ம ஆல்ரெடி என்ன செய்யக்கூடாது, அடி விழக்கூடாது. சரி, குல்லமா ருத்து, குல்லமா ருத்து இலல் ஃபித்னா. ஃபித்னானா கலகம் அர்த்தம். கலகம் சின்னலானா பொண்ணுமா? ஆமா, குல்லமா ருத்து, குல்லமா ருத்து இலல் ஃபித்னா, அந்த ரெண்டு பக்கமும் பாதுகாப்பை விரும்புறாங்களே அவர்கள் அழைக்கப்பட்டால், ரத்து செய்யப்பட்டால்னா என்ன அர்த்தம்? ஒரு கலகத்தின் பக்கம் அவர்கள் அழைக்கப்படும் பொழுதெல்லாம். இந்த குல்லமாவுக்கு என்னமா அர்த்தம்? அழைக்கப்படும் போதெல்லாம் அப்படிங்கிறோம்ல, அதான் இந்த குல்லமா. ருத்து ரத்தனா அழைத்தான், ருத்தனா அழைக்கப்பட்டான், அதான் ருத்த ருத்தா ருத்து. இலல் ஃபித்னா, ஒரு குழப்பம் செய்வதற்காக, கலகம் செய்வதற்காக. ஏமா கலகத்தின் பக்கம்னா என்ன அர்த்தம்? கலகம் செய்வதற்காக. விளங்குதா? கலகம் செய்வதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டால் குல்லமா ருத்து இலல் ஃபித்னத்தி உர்கிசு ஃபீகா, உர்கிசு ஃபீகா. அர்க்கச அப்படின்னா தீவிரமாக ஈடுபட்டான் அப்படின்னு அர்த்தம். அர்க்கச, அதிலே அவர்கள் தீவிரமாக ஈடுபடுகின்றார்கள். அதான் குல்லமா ருத்து இலல் ஃபித்னத்தி, கலவரம் செய்வதற்காக, கலகம் செய்வதற்காக அவர்கள் அழைக்கப்படும் போதெல்லாம் உர்கிசு ஃபீகா, அதிலே அவர்கள் தீவிரமாக ஈடுபடுகிறார்கள். நேற்று வரைக்கும் அவன் வீட்டு சாப்பாடை நம்ம சாப்பிட்டோமே அப்படிலாம் நினைக்கவே மாட்டான். ஃபைல்லம் யஅ்தஸிலூக்கும், உங்களை விட்டும் அவர்கள் விலகவில்லை என்றால், அதாவது கலகம் செய்வதை விட்டும் விலகவில்லை என்றால், வயுல்கு இலைக்குமு சலம, இந்த லம்மு திரும்ப வரும், லம் யுல்குன்னு இருக்கும். அதான் வாவு அத்துஃபு, யாத்தசிலுள்ள அத்து வைக்கும் போது லம் என்ன செய்யுமா? திரும்பி வரும். லெஃப்ட்ல வராது, மானால மட்டும் என்ன செய்யும்? வரும். ஜானி ஜெய்துன் வ பக்ருன் அப்படின்னு சொல்றோம்லமா, இந்த வாவு ஜெய்துல வைக்கும் போது ஜா என்ன செய்யும்? திரும்பி வரும். லெஃப்ட்ல வராது, மானால மட்டும் என்ன செய்யும்? அத்துஃபு கொண்டு வந்த நோக்கமே என்னமா? ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப கொண்டு வரக்கூடாங்கிறக்காக தான் என்ன செய்யறோமா? அத்துஃபு வைக்கிறோம். ஜெய்து வந்தான், அம்ரு வந்தான், பக்ர் வந்தான், ஒவ்வொருக்கும் வந்தான் வந்தான்னா போயிட வேண்டியதுதான்.
ஃபஇல்லம் யஅ்தஸிலூக்கும், அவர்கள் உங்களை விட்டும் கலகம் செய்வதை விட்டும் விலகவில்லை என்றால், யஅ்தஸலன யஅ்தஸல அப்படின்னா என்ன அர்த்தம்? விலகி சென்றான். யஅ்தஸிலனா விலகி செல்வான். யஅ்தஸிலூனன்னு இருக்கும். இந்த லம்மு வர்றதுனால நஃபி பண்றோம். ஒண்ணு மாலி முலாரி வந்து மாலியா போயிரும். மூன்றாவது இஸ்பாத்து நஃபியா போயிரும். அடுத்து வந்து ஜஸ்மு கடையாளமா நூனு போயிரும். அதான் லம் யஅ்தஸிலூ கும், உங்களை விட்டும் அவர்கள் விலகி செல்லவில்லை என்றால், வயுல்கு இலைக்குமு சலம, சலம் அப்படின்னா சமாதானம் அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன அர்த்தம்? உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். அப்ப என் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஃபித்னாவும் ஏற்படாதுன்னு அர்த்தம். அப்ப இவர்கள் உங்களை விட்டும் விலகி செல்லாவிட்டால், வயுல்கு இலைக்குமு சலம, உங்களிடம் சமாதானத்திற்கு வரவில்லை என்றால், அல்கானா வந்தான், சந்தித்தான். அப்ப சமாதானத்திற்கு வரவில்லை என்றால், இன்னும் வயக்குஃபு லம் யக்குஃபுன்னு இருக்கும். அதான் நூன் போயிடுச்சு. கஃபன கை தடுத்து கொண்டான். கப்ப எதுனா என்ன அர்த்தம்? கையை தடுத்து கொண்டான். வயக்குஃபு ஐதியகும், தங்கள் கரங்களை தடுத்து கொள்ளவில்லை என்றால், அப்ப தொடர்ந்து நம்மளோட என்ன செய்யலாமா? அவன் சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கிறான். இப்ப இவனை நம்ம சும்மா விடலாமா? நேற்று வரைக்கும் நம்ம சாப்பாடை சாப்பிட்டா இன்னைக்கு சண்டை போடுதான், சண்டை போட்டு போட்டு நாளைக்கு திரும்ப நம்மள்ட்ட தானே வரணும் சாப்பிட்றதுக்கு. ஃபஹுதூஹும், அவர்களை நீங்கள் கைது செய்யுங்கள். பிடியுங்கள் நம்ம அர்த்தம், கைது செய்யுங்கள். தப்பி ஓடினால் வக்துலூஹும், அவர்களை தாக்குங்கள். கொலை செய்யுங்கள் அர்த்தம் வச்சிடக்கூடாது, தாக்குங்கள். கத்தல அப்படின்னா தாக்கினான், கொலை செய்தான், ரெண்டு அர்த்தமும் வைக்கலாம். வந்துலாமா? வந்துல. அப்ப அவர்களை சிறைப்பிடியுங்கள், தப்பி ஓடினால் அவர்களை தாக்குங்கள். இன்னைக்கு காவல்துறை தப்பி ஓடக்கூடிய கைதிகளை சுடுதலாமா? கையில கால சுடுது, தப்பி தவறி மேலப்பட்டு அவன் மௌத்தா பேர் தான். அது தவறுதலால் ஏற்படக்கூடிய கொலை, புரியுதா? அப்ப வக்குத்தூலோகும், அவர்களை நீங்கள் தாக்குங்கள். ஹைசு சகிஃப்துமூகும், சகிஃப அப்படின்னா பெற்றுக்கொண்டான். அவர்களை நீங்கள் எந்த இடத்தில் பெற்றுக்கொள்கிறீர்களோ, ஹைசுனா இடம், அந்த இடத்திலேயே அவர்களை தாக்குங்கள்.
உலாயிக்கும் நிச்சயமாக அவர்கள். ஏங்கம்மா உலாயிக்கன்னு சொல்லாம உலாயிக்கும் ஏமா அல்லாஹ் பன்மையா சொல்றான்? ஏமா பல பேரை பார்த்து நம்மள நம்ம பல பேர் தானம்மா. ஆஹ் நம்மள நம்மள பல பேரை சுட்டி காட்டி சொல்லும் பொழுது ஏமா ஒரு ஆளை பார்த்து உலாயிக்கன்னு சொல்லலாம், ரெண்டு பேரை பார்த்து சொல்றதுனால உலாயிக்குமா சொல்லணும். அப்போ ஒரு ஆளை பார்த்து நம்ம சொல்லும் போது உலாயிக்கன்னு சொல்லணும், உலகதாமா? ரெண்டு பேரை பார்த்து சொல்றதுனா உலாயிக்குமா, பல பேரை பார்த்து சொல்லும் போது உலாயிக்கும். இப்ப நான் உங்களை பார்த்து சொல்றேன், அப்ப நான் எப்படி சொல்லணும்? உலாயி குன்னன்னு சொல்லணும். ஒரு பெண்ணை பார்த்து சொல்வார்னா உலாயிக்கி. உம் இப்ப அல்லாஹ் வந்து மூமீன்களாக இருக்கக்கூடிய எல்லா மூமீன்களையும் பார்த்து சொல்றதுனால அல்லாஹ் என்ன சொல்றான்? உலாயிக்கும் அவர்கள் ஜஅல்நாலக்கும் அலைஹிம் அவர்களுக்கு எதிராக. அலைஹிம் என்ன அர்த்தம்? இந்த அலா வந்து பாதகத்தை காட்டுற அன்னைக்கு சொன்னோம்ல, ல வந்து சாதகத்தை காட்டும். உங்களுக்கு சாதகமாக அலைஹிம் அவர்களுக்கு பாதகமாக நாம் ஆக்கினோம் சுல்தானம் முபீனா, தெளிவான சான்றை, தெளிவான சுல்தான சான்று. முபீனா தெளிவான, சுல்தானுன் அப்படின்னா அதுக்கு பல அர்த்தம் இருக்குமா, அரசன் அப்படின்னு அர்த்தம் இருக்குது. சரி பாருங்க, வஜஅல்னா லக்கும் அலைஹிம் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் உங்களுக்கு, அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் உங்களுக்கு சுல்தானம் முபீனா, எதிர்த்து போராடுவதற்கு தெளிவான சான்றை உங்களுக்கு ஏற்படுத்தியுள்ளோம். அல்லாஹ் வந்து என்னதான் நம்மளோட பழகி நமக்கு எதிராக அவர்கள் போர்க்கொடி தூக்கினாலும் கூட அவர்களுக்கு எதிராக நமக்கு சா சாதகமாக அல்லாஹ் என்ன செய்யறாம நம்மளுக்கு சில சான்றுகளை வைத்திருக்கிறான். அந்த சான்றுனா உதவின்னு அர்த்தம், விளங்குதா? அந்த உதவி நமக்கு என்ன செய்யாது, வெளியே தெரியாது. எப்ப நம்ம எவ்வளோ பேருக்கு உதவி செய்வோமா? என்னைக்குமே நமக்கு உதவுற ஆளுக்கு நம்ம உபத்திரவம் செய்யவே கூடாது. நம்மளுக்கு யாரு உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு எதிராக நாம் எந்த விதமான பேச்சும் பேசக்கூடாது, எந்த செயலும் செய்வது கூடாது. ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் பாருங்க, நம்மள்ட்ட உதவி வாங்குறவன் தான் நமக்கு எதிராக என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பான், செயல்பட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்யறான் அப்படின்னா அவனுக்கும் தெரியாம நமக்கும் தெரியாம நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த உதவி என்ன செய்யாது, வெளியே தெரியவே தெரியாது. வமாக்கான லி மூமினின் ஐ யக்துல முஃமினன் இல்லா ஹத்தஅன்.
ரொம்ப கொலை செய்வது மாபெரிய பாவம், அப்படிதானே? கொலைக்கு என்னமா தண்டனை? பழிக்கு பழி. அல்லாஹ் வந்து பழிக்கு பழி வாங்குவதிலே வாழ்க்கை இருக்கிறதுன்னு வேற அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒரு கொலையாளிய கொலை செஞ்சிட்டா உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா கொலையாளி சாவலை செய்யறான், எப்படி அல்லாஹ் வாழ்க்கை இருக்குன்னு சொல்றான்? இந்த ஒரு கொலையாளிய போட்டு தள்ளினா.